Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். ஒரு பகுதியுடைய இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் உருவாவதின் மறுபுறத்தில் ரவுடிசமும் வளருது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளில் அதிகரித்து வரக்கூடிய ரவுடிசமும் அவங்களை கட்டுப்படுத்துறதுக்காக போலீசார் நடத்தி வரக்கூடிய என்கவுண்டர் பற்றியும் இன்றைக்கு பல இளைஞர்களின் வாழ்க்கையை விழுங்கி வரக்கூடிய ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்கிய தீயணைப்பு படை வீரர் ஒருவர் கொலைக்காரனாகவே மாறிய கொடுமையான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
ரவுடியை பட்ட பகலில் ஓட ஓட வெட்டி கொன்ற பயங்கரம். ஒரே இரவில் கொலையாளிகளை என்கவுண்டரில் தூக்கிய போலீஸ்.
பட்டுக்கு பெயர் போன காஞ்சிபுரம் மாவட்டம் இப்போ கொலை குற்றங்களுக்கும் ரவுடிகளின் அட்டகாசத்துக்கும் புகலிடமா மாறிட்டு இருக்கு. அதை உணர்த்தும் விதமாக கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட கொடூரமான வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய ஏ கேட்டகரி ரவுடியான பிரபாகரனை பட்டப்பகல்ல ஒரு கும்பல் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்த நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய பயங்கரமான சம்பவத்தில் ஒரே இரவில் குற்றவாளிகளை போலீசார் என்கவுண்டர் செய்த பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கோவில் நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சி மாநகரில் பல்வேறு தொழிற்சாலை மற்றும் பட்டு நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இதனால் சுப நிகழ்ச்சிகளுக்கு பட்டு ஆடைகளை எடுக்கவும் ஆன்மீக சுற்றுலாவிற்காகவும் நாடு முழுவதிலும் இருந்து மக்கள் காஞ்சிபுரத்திற்கு படையெடுத்த நிலையில் சமீப காலமாக அங்கு நடந்தேறி வரும் குற்ற சம்பவங்கள் அதனை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இதனை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு காஞ்சிபுரம் பல்லவர்மேடு புதுப்பாளையம் பகுதியில் சாலையின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு நபரை திடீரென அங்கு காரில் வந்த ஒரு மர்ம கும்பல் பட்ட பகலில் ஓட ஓட விரட்டி கொலை செய்துவிட்டு பின்னர் தாங்கள் வந்த அதே காரில் தப்பி சென்றது. இப்படி ஒரு கோவில் நகரத்தில் பட்ட பகலில் நெஞ்சை பதற வைத்த இச்சம்பவத்தை நேரில் பார்த்த மக்கள் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போயினர். இந்நிலையில் நடந்த சம்பவம் குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட சில நிமிடங்களிலேயே சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் doctor M Sudhakar, D S P encounter specialist Velladurai மற்றும் கைரேகை நிபுணர்கள் ஆகியோர் நடந்த கொலை குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் மோப்பநாயும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு ஆய்வு செய்து தடயங்களை சேகரித்த போலீசார் கொலையானவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
பின்னர் நடந்த சம்பவம் குறித்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு தேமுதிக கட்சியின் நிர்வாகி சரவணன் என்பவர் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக இந்த கொலை நடந்திருப்பது தெரியவந்தது. மேலும் கொலையான நபர் இருபதற்கும் மேற்பட்ட கொலை, கொள்ளை, ஆட்கடத்தல் போன்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள ஏ பிளஸ் ரவுடியான காஞ்சிபுரம் பல்லவர்மேடு புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரபா என்ற பிரபாகரன் என்பதும் தெரியவந்தது. அதோடு மட்டுமின்றி மறைந்த தாதா ஸ்ரீதர் தனபாலின் உறவினரான பிரபல ரவுடி தினேஷின் கூட்டாளியான பொய்யாக்குளம் தியாகுவுடன் சேர்ந்து அப்பகுதியில் உள்ள தொழிலதிபர்களிடம் பணம் கேட்டு மிரட்டுவது, கஞ்சா விற்பனை செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் காஞ்சிபுரம் பகுதியில் ஏரியா பிரிப்பதிலும் அதிகார போட்டியிலும் நடந்த கொலைகளில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக பல கொலைகள் அரங்கேறியுள்ளது. இந்நிலையில்தான் கொலையான பிரபாகரனின் எதிரிகள் பலரும் பல்வேறு வழக்குகள் காரணமாக காஞ்சிபுரம் பகுதியிலிருந்து தலைமறைவாகவே அப்பகுதியில் பிரபாகரனை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லாததால் தியாகு என்பவனுடன் கூட்டாளியாகி காஞ்சிபுரம் பகுதியில் மிகப்பெரிய குழுவை உருவாக்கி தொழிற்சாலைகளில் பணம் கேட்டு மிரட்டுவது, கொலை முயற்சி, கஞ்சா கடத்துதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இதனால் பிரபாகரனின் மீது பல வழக்குகள் உள்ள நிலையில் பழைய வழக்குகள் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் கையொப்பமிட்டு வந்துள்ளான். இதனை தெரிந்து கொண்ட எதிரிகள் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கொலையான தேமுதிக நிர்வாகி சரவணனின் தம்பி ரகுவின் கூட்டாளிகள் சென்னை சிறையில் பழக்கமான நண்பர்களுடன் இணைந்து பிரபாவை கொலை செய்துள்ளனர். பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவம் காஞ்சிபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியதால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் ஐந்து தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை பிடிக்க உத்தரவிட்டார். அதில் நான்கு தனிப்படைகள் மாவட்டம் முழுவதும் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் குற்றவாளிகளை தேடி வந்தனர்.
ஒரு பட்ட பகலில் பிராட் டே லைட்டில் ஒரு மர்டர் நடந்தது. அதில் வந்து அவரும் வந்து ஒரு ரவுடி தான், ஏ ப்ளஸ் ரவுடி தான், ஏ கேட்டகரி ரவுடி. அவரை வந்து இன்னும் சில ரவுடிகள் சேர்ந்து சாலையோரத்தில் விரட்டி கொலை பண்ண ஒரு சம்பவம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஒரு பயத்தை உருவாக்கி இருந்தது. அந்த நிகழ்ச்சி நடந்திருந்தது. ஸோ இது சம்மந்தமாக காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தனிப்படைகள் அமைத்து இந்த குற்றவாளிகளை தேடுற மாதிரி பார்த்து வெஹிக்கிள் செக்லாம் பண்ணிட்டு இருந்தோம். காவல்துறையினுடைய துரித நடவடிக்கையினால அவங்களால இந்த ஊரை விட்டு தாண்ட முடியல. ஸோ அவங்க அவங்க வந்த அந்த காரை வந்து ஒரகடம் பகுதியில் விட்டுட்டு தப்பிச்சு போயிட்டாங்க.
ஸோ இப்போ மூணு தனிப்படையினர் வந்து தனியாக தனித்தனியாக தேடிட்டு இருந்தாங்க. தேடிட்டு இருக்கும்போது நேற்று இன்று இரவு அதிகாலையில் வந்து அவங்க இந்த Indira gate, Indira Nagar railway gate பகுதியில் பதுங்கி இருக்கிறதா வந்து தகவல் தெரிஞ்சிருக்கு.
பிரபாகரன் மேலே இருந்த பழைய வழக்குகள் சம்பந்தமாக வழக்கமாக நீதிமன்றத்திற்கு போய் கையெழுத்து போட்டு அவர் வந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சம்பவம் நடந்த அன்னைக்கு பிரபாகரனை வெட்டி வீழ்த்திய கொலை கும்பலை போலீசார் எப்படி பிடிச்சாங்க, என்கவுண்டர் செய்வதற்கான அவசியம்தான் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்நிலையில் பிரபாவை கொலை செய்த குற்றவாளிகள் காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள பொன்னேரிக்கரை புதிய ரயில்வே நிலையம் மேம்பாலம் அருகில் மது அருந்திக் கொண்டிருப்பதாக தனிப்படையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற சிறப்பு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமலிங்கம் மற்றும் காவலர் சசிகுமார் இருவரும் அவர்களை சரணடைய கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்கள் இருவரும் சரணடைய மறுத்து அங்கிருந்து தப்பிக்கும் நோக்கில் போலீசாரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிக்க முயற்சித்த நிலையில் அங்கு வந்த மற்றொரு தனிப்படை உதவி ஆய்வாளரான சுதாகர் என்பவர் மீண்டும் ரகுவை சரணடையுமாறு எச்சரித்துள்ளார். ஆனாலும் அவர்கள் இருவரும் சரணடைய மறுத்து போலீசாரை தாக்கியதால் உஷாரான போலீசார் தற்காப்புக்காக அவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். இதில் அவர்கள் இருவரின் மீதும் துப்பாக்கி குண்டு பாய்ந்து அவர்கள் இருவரும் அதே இடத்தில் சுருண்டு விழுந்தனர். இதனையடுத்து அவர்கள் இருவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு சிகிச்சைக்காக காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவர்கள் இருவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர்.
அப்புறம் விடிய காத்தால நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. எஸ்ஐ சுதாகரன் டீமுக்கு அவர் old railway gate Indira Nagar பக்கத்தில் வந்து மூணு பேர் இருக்கிறதா, இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதா. ஸோ இவங்க அங்கே போயிருக்காங்க. போகும்போது எஸ்எஸ்ஐ ராமலிங்கத்தையும் அண்ட் பிசி சசிகுமாரியும் அவங்க வந்து அரிவாளால் அசால்ட் பண்ணுறாங்க. சரண்டர் பண்ண சொல்லி சொன்னால் அசால்ட் பண்ணுறாங்க. எஸ்ஐ வார்ன் பண்ணுறாரு, கேட்கல. பட் அவரை வந்து வேறு வழி இல்லாமல் அப்புறம் ஃபயர் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஸோ ஃபயர் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் இன்ஜுரி ஆயிடுச்சு. இமிடியேட்டாக ஒன் not எயிட்டில் ஷிஃப்ட் பண்ணி ஜிஹெச் காஞ்சிபுரத்தில் வந்து அட்மிட் பண்ணோம். டாக்டர்ஸ் பரிசோதித்து அவங்க இறந்துட்டு தான் சொன்ன அறிவிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு பேரோட பாடி வந்து இப்போ ஜிஹெச் காஞ்சிபுரத்தில் இருக்குது.
அதற்கு முன்னதாக அவர்கள் இருவரும் தாக்கியதில் காயமடைந்த இரண்டு போலீசாரையும் மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த வடக்கு மண்டல தலைவர் கண்ணன் மற்றும் காஞ்சிபுரம் சரக துணைத் தலைவர் பொன்னி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் உள்ளிட்ட காவலர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர்.
ஸோ இறந்தவங்க பேர் வந்து ரகு ரகுவரன் அலையாஸ் ரகு, அசைன் அலையாஸ் கருப்பு அசைன் அலையாஸ் பாஷா. இவங்க மேலேயும் பல்வேறு வழக்குகள் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ரகு ரகுவரன் அலையாஸ் ரகுக்கும் இந்த பிரபாகரனுக்கும் ஆல்ரெடி ரைவல்ரி இருக்கு, மோட்டிவ்ஸ் இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக கேசஸ் இருக்குது. ஸோ கருப்பு அசைனுக்கும் ஹெச்எஸ் கேட்ட ஹெச்எஸ் ரவுடி தான். இறந்த இன்னொரு நபரான அவரும் ஹெச்எஸ் ரவுடி தான். அவர் மேலேயும் வழக்குகள் இருக்கு, ஆறு வழக்குகள் இருக்கு. அதில் ரெண்டு கொலை வழக்கு, நேற்று வழக்கு சேர்த்து ரெண்டு கொலை வழக்கு இருக்கு. இப்போ வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கு.
ரெண்டு ஆ
மாவட்டங்கள் மூன்று மாவட்டங்களில் எத்தனை கொலைகள் நடந்திருக்கு? என்கவுண்டர் ஆனது எத்தனை சமீப ஒரு ஒரு ஆண்டுகள்?
என்கவுண்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. போலீஸ் தற்காப்புக்காக நம்ம அவங்கள வந்து அந்த சுச்சுவேஷன்ல செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக யூஸ் பண்றது தானுங்களா. ஸோ அது வந்து இந்த வருஷத்துல மப்பேட்ல, திருவள்ளூர் மாவட்டத்துல மப்பேட்ல ஒன்று இருக்குது. அது வந்து காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர் சேர்ந்தவங்க ரவுடி. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இங்கே, மற்றபடி வேற எதுவும் இல்லை.
மேடம், இந்த புதிய குற்றவாளிகள் அதிகரிச்சு வராங்க. அதே மாதிரி பழைய குற்றவாளிகள் வந்து திருந்தாம இருக்காங்க. இவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கிறோம்? இப்போ சிறார்கள் கூட குற்ற சம்பவங்களில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை?
நம்ம வந்து சரித்திர பதிவேடு வந்து எல்லா ஸ்டேஷன் லிமிட்லையும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஹெச்எஸ் ரவுடிஸ் வந்து எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிருக்கோம். இந்த வருஷமும் புதுசாக இன்வால்வ் ஆகிறவங்க மேலேயும் ஹெச்எஸ் ஓப்பன் பண்ணி அவங்களையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரைவல்ரிஸ் எல்லாமே டீம் போட்டு சப்டிவிஷன்ல டீம் போட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்க, ரவுடிஸ்லாம் எங்க இருக்கிறாங்கன்றதையும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ காஞ்சிபுரம் வந்து தொழில் தொழிற்சாலை மிகுதியான ஒரு மாவட்டம் இல்லைங்களா. ஸோ அதுல நிறைய இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய இந்த மாதிரி டிஸ்பியூ இந்த மாதிரி ரவுடிசம் இருக்கு. இதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நிறைய பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். Thank you.
இன்னும் எவ்வளோ பேர் தேவை?
இந்த கேஸ்ல இன்னும் இரண்டு பேரை தேடிட்டு இருக்கோம்.
என்னதான் போலீசார் என்கவுண்டர்லாம் பண்ணாலும் தொழிற்சாலைகள் அதிகமாக இயங்கி வரக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரசியல் மற்றும் அதிகார பலத்தின் உந்துதல் காரணமாக உலவி வரக்கூடிய சுமார் முன்னூற்று எழுபத்தைந்து ரவுடிகளை காஞ்சிபுரம் பகுதிகளில் போலீசார் கண்காணித்து வரக்கூடிய நிலைமையில் அவங்க தொழிற்சாலைகளில் மாமூல் கேட்டு மிரட்டினா தொழிற்சாலை நிர்வாகம் தகவல் சொல்லாட்டாலும் கூட நவீன டெக்னாலஜி உதவியோடு அவங்களை கண்டுபிடிச்சு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் போலீசார் ரவுடிகளை ஏவுறவங்க மேலேயும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தினா ரவுடிசம் குறையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.